ஹலோ மக்களே, டெய்லியும் இட்லி தோசை சாப்பிட்டு ரொம்ப போர் அடிக்குதுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு கஞ்சி வந்து செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு ஈவினிங்கில் இந்த கஞ்சியை கொடுக்குறப்ப ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்கும். இதை நீங்கள் சூப்புன்னு சொல்லி கூட உங்கள் குழந்தைங்க கிட்ட கொடுத்துடலாம். இந்த கஞ்சியை நம்ம வந்து வெள்ளை சோளம் வச்சு செய்ய போகிறோம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெயில் நாளில் வாரத்தில் ஒரு தடவை கண்டிப்பாக இந்த கஞ்சி வந்து சாப்பிட்டுடுங்க. நம்ம சேனல்ல தேங்காய் பால் கஞ்சி, வெள்ளை சோளம் வச்சு குழி பணியாரம், இந்த ரெண்டு ரெசிபியுமே இருக்குது. அதையுமே வந்து பார்த்துடுங்க. வெயில் நாளில் உடம்பு குளிர்ச்சியாக வச்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். இன்றைக்கி நான் ஒரு 3 ஸ்பூன் வந்து வெள்ளை சோளம் வந்து எடுத்திருக்கேன். இதை நம்ம ஊரெல்லாம் வைக்க போகிறது கிடையாது. ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்க போகிறோம். நீங்கள் எப்போல்லாம் இந்த கஞ்சியை செய்கிறீங்களோ அப்போ ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி சோளத்தை அரைச்சி எடுத்துக்கோங்க. பவுட்ரு பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து வைக்க வேண்டாம். ஏன்னா இதை அரைக்கிறதுக்கு ரொம்ப கம்மியான டைம் தான் வந்து எடுத்துக்க போகுது. நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி தனியாக ஒரு பவுலில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிற கஞ்சி 2 பேர் வந்து தாராளமாக வந்து சாப்பிட்லாம். அந்த கஞ்சியில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கெட்டி இல்லாமல் கலந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே வந்து ஊற விட்டுடுங்க. நம்ம இந்த கஞ்சி செய்கிற ப்ராசஸ்க்குள்ளே இது நல்லா வந்து ஊறிடும். இப்போ நம்ம ஒரு வாணலில் ஒரு ஸ்பூன் நிறைய நெய் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய்க்கு பதிலாக வெண்ணெய் கூட வந்து சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகினதுக்கு அப்புறமா தான் இதில் நம்ம சீரகம் வந்து சேர்த்துக்கணும். நல்லா ஒரு ஸ்பூன் நிறைய வந்து சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் பொடியாக நறுக்கி வச்சுருக்க இஞ்சி வந்து சேர்த்துக்க போகிறோம். கூடவே பூண்டுமே நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வெறும் இஞ்சி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ஒரு 5 சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இது கூடவே குட்டி குட்டியாக கட் பண்ண கேரட் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு 6 கருவேப்பிலை இலைகளுமே சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை இலைகளை நல்லா பொடியாக நறுக்கியும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட நீங்கள் வந்து பீன்ஸ் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து முட்டைகோஸ் கூட வந்து சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் கேரட் கொஞ்சமாக வந்து மக்காச்சோளம் மட்டும் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் அடுத்த தடவை செய்கிறப்ப பீன்ஸ், முட்டைகோஸ் இது ரெண்டுமே வந்து சேர்த்து செய்கிறப்ப டேஸ்ட்டில் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். நம்ம எடுத்திருக்க 3 ஸ்பூன் சோளத்துக்கு ஒரு டம்ளர் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு டம்ளர் தண்ணியை வந்து ஊற்றி நல்லா தள தள தளன்னு கொதிக்க விடுங்க தண்ணியை. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம கலந்து வச்சுருக்க சோளத்தை இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் இதை கொதிக்க விட்டால் போதும். நம்மளுடைய சோளம் வந்து நல்லா வெந்துடும். நல்லா கைவிடாமல் ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிஷம் வந்து கொதிக்க விடணும். அப்போ தான் சோளம் வந்து நல்லா வெந்திருக்கும்.
இந்த கஞ்சிக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்க போகிறோம். உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா அப்புறமா நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஆரம்பத்தில் நல்லா தண்ணியாக இருக்கும். நல்லா கொதிக்க கொதிக்க நல்லா கெட்டியாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்து இருக்கும். நான் சொன்ன மாதிரி மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிஷம் வந்து கொதிக்க விடுங்க. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ இந்த கஞ்சிக்கு தேவையான காரம் வந்து சேர்த்துக்க போகிறோம். மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்க போகிறோம். உங்களுக்கு மிளகுத்தூள் காரம் பிடிக்காதுன்னா நெய்யிலே நீங்கள் வந்து பச்சை மிளகாயை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப எடுத்து வச்சுட்டு கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் இந்த கஞ்சிக்கு மிளகுத்தூளோட காரம் தான் வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா ஒரு சூப் மாதிரி இருக்கும். இதை நீங்கள் வந்து குடிக்கிறப்ப நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ நம்மளுடைய சூப் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் சர்வ் பண்ணலாம். கொத்தமல்லி இலைகள் வேணும்னா கொத்தமல்லி இலைகள் மேலே வந்து தூவிக்கலாம். கொஞ்சமாக வந்து ரோஸ்ட் பண்ண ப்ரெட்டுமே இதில் போட்டுட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த சோள கஞ்சியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.